இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இப்படியான ஒரு வரைபடத்தை காட்டி ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தார். இந்த வரைபடம் தொடர்பான முழுமையான ஒரு செய்தியை நாம் சுருக்கமாக இங்கே பார்க்க இருக்கிறோம். இங்கே நீங்க பார்க்கலாம், காசா ஸ்ட்ரிப் என்று சொல்லி காசா ஸ்ட்ரிப் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது, ஈஜிப்ட் இங்கே காட்சிப்படுத்தப்படுகிறது, இஸ்ரேல் என்று இங்கே போடப்பட்டிருக்கிறது, இந்த இடத்துல ஜெருசலம் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜெருசலம் என்று போடப்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் இருந்த வெஸ்ட் பேங்க் என்கிற ஒரு மேப்பையே காணல. ஆகவே இஸ்ரேலுடைய புதிய திட்டத்தின் பிரகாரம் வெஸ்ட் பேங்கையும் அவர்கள் இஸ்ரேலாக மாற்றி இருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா உள்ளிட்ட பகுதிகளையும் இஸ்ரேல் என்றுதான் அவர்கள் வரைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது இதனூடாக புரிந்து கொள்ள முடிகிறது. எது எப்படி போனாலும் இது பாரிய கண்டனத்துக்குரியது, பாரிய திட்டமிட்ட முயற்சி என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதற்கு பாலஸ்தீன விடுதலை இயக்கம் பாரிய கண்டனங்களை சொல்லி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் எதற்காக பெஞ்சமின் நெத்தன்யாகு இப்படி ஒரு வரைபடத்தை காட்டுகிறார், எதற்காக இந்த திட்டமிட்ட காய் நகர்த்தல்களை அவர் செய்கிறார் என்று சொன்னால், பெஞ்சமின் நெத்தன்யாகுவை பொறுத்தவரையில் காசாவை தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ள விரும்புகிறார் என்று இன்றைக்கு ஆய்வாளர்கள் பல பேரும் சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் காசா மீதான தொடர் யுத்தம் தான் இவருடைய ஆட்சியை பாதுகாக்கும் என்று அவர் உளப்பூர்வமாக நம்புகிறார். அவருக்கு எதிராக இன்றைக்கு பல நாடுகளும் குரல் எழுப்புகிறது. குறிப்பாக ஏன் அந்த அவருக்கு எதிரான குரல் எழுப்பப்படுகிறது என்று சொன்னால், தொடர்ந்து காசாவிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர் ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு கூட வராமல் தொடர்ந்து இது போன்ற திசை திருப்பல் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இதனூடாக அவர் காட்ட விரும்புகிற செய்தி என்னன்னா, இந்த மேப்பை என்னைக்கு காட்டினாரோ அந்த காலப்பகுதிகளில் தான் இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிகளிலையும் காசாவுக்கு நிகரான தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் மேற்கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரமுள்ள பல பகுதிகளை அவர்கள் பாதைகளை வெட்டி சாய்த்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த செய்திகளும் மொத்தமாக வெளியாகி இருக்கிறது. எனவே இஸ்ரேலிய பிரதமரை பொறுத்தவரையில் அவர் காசாவை மூன்றாக பிரிக்க நினைக்கிறார். அதிலே முதல் பகுதி நெட்சாரிம் காரிடோர் என்கிற ஒரு பகுதி. அந்த பகுதி நார்த் காசா, வடக்கு காசாவை தனியாக பிரிக்கிற பகுதி. அதே நேரத்தில் தெற்கு காசாவினுடைய ஈஜிப்ட் காசா எல்லை இந்த பகுதி இருக்குது. இந்த பகுதியிலே என்ன பண்றாருன்னு கேட்டா பிலடெல்பி காரிடார் சொல்லுவாங்க. அந்த இடத்திலும் ராணுவத்தை நிறுத்தி வைக்க அவர் விரும்புகிறார். எனவே இந்த பகுதியிலே நடுவுல ஒரு ராணுவ அரண் வரும், அதே நேரத்தில் இந்த இடத்துல இஸ்ரேலிய ராணுவம் வரும். அதே போன்று ரஃபாவுக்கும் ஹான் யூனுசுக்கும் இடையிலையும் அவர் ராணுவத்தை நிறுத்த விரும்புகிறார் என்கிற செய்திகளை சொல்லி இருக்கிறார்கள். மொத்தமாக காசாவுக்குள்ள மூன்றாக பிரித்து மூன்று பகுதிகளிலும் அவர்கள் ராணுவத்தை நிறுத்த விரும்புகிறார்கள். ராணுவம் அங்கு நிறுத்தப்படும் போதுதான் இவருடைய ஆட்சியை அவர் தக்க வைக்க முடியும். இதை சொல்லியே எலெக்ஷனை நடத்தாமல் அவர் கடத்த முடியும் என்கிற செய்திகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எனவே இதை நாங்கள் தொடர முடியாது, தொடர்ந்து தேர்தல் நடத்தாமல் இருக்கவும் முடியாது, யுத்த நிறுத்தம் கொண்டு வராமல் இருக்கவும் முடியாது என்று அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய மக்களே போராட்டங்கள் தொடர்ந்து பல நாட்களாக இன்றைக்கு நடத்தி கொண்டு வரக்கூடிய காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது. இதுதான் இவர் இந்த வரைபடத்தின் ஊடாக திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதை இஸ்ரேலிய மக்களே ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது.